திருவருட்பா தனித்திரு அலங்கல். சிற்சபைக்கண்ணும் பொற்சபைக்கண்ணும் திருநடம் புரியும்திரு நடராஜ! எனக்கு அருள்புரிந்த நினக்கு அடியேன் கைம்மாற்றை அறிந்திலேன் போற்றிநின் அருளே. நாயினும் சிறியேன் ஆயினும் பெரியேன் யாதிற் பெரியேன் தீதிற் பெரியேன் என்னை ஆண்டருளினை என்னை ஆண்டவனே அம்பலத் தாடல்செய் எம் பெரும்பொருளே. உண்மை உரைத்தருள்என் றோதினேன் எந்தைபிரான் வண்மையுடன் என் அறிவில் வாய்ந்துரைத்தான் திண்மையுறு சித்திநிலை எல்லாம் தெரிவித் தருள்கின்றேம் இத்தருணம் சத்தியமே என்று. உலகமெலாம் போற்ற ஒளிவடிவ னாகி இலக அருள்செய்தான் இசைந்தே திலகன்என நானே சன்மார்க்கம் நடத்துகின்றேன் நம்பெருமான் தானே எனக்குத் தனித்து. தனித்துணையாய் என்றன்னை தாங்கிக்கொண் டன்றன் மனித்த உடம்பு அழியா வாறே கனிந்துணையால் இன்னமுதம் தந்தெனக்கே எல்லாமும் வல்ல சித்தி தன்னையும் தந்துட்கலந்தான் தான். சர்க்கரை ஒத்தான் எனக்கே தந்தான் அருளன் மனக் கற்கரையச் செய்தே களிப்பித்தான் கற்க இனியான் அருட்சோதி எந்தை என்னுள் உற்றான் இனியான் மயங்கேன் இருந்து. உன்னை விடமாட்டேன் நான் உன் ஆணை எம்பெருமான் என்னை விடமாட்டாய் இருவருமாய் மன்னி என்றும் வண்மையெலாம் வல்ல வாய்மை அருளால் உலகுக் குண்மை இன்பம் செய்தும் உவந்து. நஞ்சுண் டுயிர்களைக் காத்தவனே நட நாயகனே பஞ்சுண்ட சிற்றடிப் பாவைப் பங்கா நம் பராபரனே மஞ்சுண்ட செஞ்சடை மன்னா பொன் அம்பலவா வலவா பிஞ்சுண்ட வாய்க்குப் பழமளித் தாண்ட பெரியவனே. அப்பூறு செஞ்சடை அப்பா சிற்றம்பலத் தாடுகின்றோய் துப்பூறு வண்ணச் செஞ்சுடரே தனிசோதியனே வெப்பூறு நீக்கிய வெண்ணீறு பூத்தபொன் மேனியனே உப்பூறு வாய்க்குத் தித்திப்பூறு காட்டிய உத்தமனே. நான் செய்த புண்ணியம் என்னுரைக்கேன் பொது நண்ணியதோர் வான்செய்த மாமணியென் கையில் பெற்றுநல் வாழ்வடைந்தேன் ஊன்செய்த தேகம் ஒளிவடிவாக நின் றோங்குகின்றேன் கோன்செய்த விச்சை குனிக்க வல்லார் எவர் கூறுமினோ.
பண்ணிய பூசை நிறைந்தது சிற்றம்பல நடங்கண்டு எண்ணிய எண்ணம் பலித்தன மெய் இன்பம் எய்தியதோர் தண்ணிய லாரமு துண்டனன் கண்டனன் சாமியை நான் நண்ணிய புண்ணியம் என்னுரைக்கேன் இந்த நானிலத்தே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.